ஏடுகளால் சிறப்பு பெற்ற ஏடகநாதர் ஆலயம் பற்றி பார்க்கலாம் வாங்க. மதுரை மாவட்டம் திருவேடகத்தில் உள்ளது ஏடகநாதர் கோயில். ஒரு காலத்தில் சைவம் தழைத்து வளர்ந்ததற்கு காரணமாக இருந்தவர் இத்தல இறைவன் ஏடகநாதர் ஆவர். ஈசனது திருவிளையாடல்களால் தமிழும் சைவ சமயமும் ஒருங்கே வளர உதவிய திருத்தலம் இது. இவ்வாலயம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய சிறப்புகளை பெற்றது. பாண்டியர்கள் ஆட்சி காலத்திலேயே இங்கு திருப்பணிகள் நடைபெற்றிருந்தது. இத்திருத்தலம் உருவாக காரணமாக இருந்தவர்களில் ஒருவர் திருஞான சம்பந்தர், இன்னொருவர் சமண முனிவர். இவர்களுக்கும் இங்கே திருமேனிகள் உள்ளன. இவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது போல் எதிரெதிர் தூண்களின் காட்சி தருகிறார்கள். திருஞான சம்பந்தர் வைகை ஆற்றில் விட்ட ஏட்டினை திருவேடகத்தில் தடுத்து நிறுத்தி கரை சேர்க்க காரணமாக அமைந்தவர் விநாயகர். ஆற்று நீரை எதிர்த்து வந்த ஏடுகளை நான்கு பக்கமும் மீன்களாக மாற்றி அதை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தார். அந்த ஏடுகளை துதிக்கையில் தாங்கி பிடிக்கும் விநாயகரின் சிற்பம் இங்கே இருப்பதை காணலாம். இவரை வயதில் வென்ற விநாயகர் என்கிறார்கள். திருஞான சம்பந்தர் நீரில் விட்ட ஏடுகள் வில்வ மரங்கள் நிறைந்த இடத்தில் கரை ஒதுங்கியது. அதன் பக்கத்தில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. இதனை கண்ட மக்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். அங்கேயே ஒரு கோயிலும் எழுப்பப்பட்டது. அதுவே ஏடகநாத சுவாமி கோயில். ஏடு என்றால் தங்கிய ஏடகம் எனவும் அதற்கு திரு என்று சிறப்பு சேர்த்து கொடுத்தது. திருவேடகம் எனவும் இப்பகுதி அழைக்கப்படுகிறது. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியும் பாயும் வைகை நதி என்பதால் இத்தல காசிக்கு கங்கை நதிக்கும் நிகரானதாகும். இயற்கை எழில் கொஞ்சும் அமைதியான சூழலில் பெரிய கருங்காங்கலாக மதில் சுவர்கள், அகண்ட பிரகாரங்கள் நடுவில் இக்கோயில் அமைந்துள்ளது. தொடர்ச்சியான போர்களின் காரணமாக இந்த ஆலயத்தில் கோபுரம் பாதியிலேயே நின்று போனது. அதோடு தான் இப்போது இந்த கோயில் காட்சியளிக்கிறது. அந்த மொட்டை கோபுரத்தை கடந்து சென்றால் கம்பத்தடி மண்டபத்தில் கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவை உள்ளன.
அவற்றின் இருபுறமும் விநாயகரும் முருகப்பெருமானும் காட்சி தருகிறார்கள். கருவறையில் ஏடகநாதர் லிங்கமேனியாக காட்சி தருகிறார். இவரை பத்ரிகா பரமேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறது. பிரகாரத்தை சுற்றி வரும்போது 63 நாயன்மார்கள், பாலகணபதி, தட்சணாமூர்த்தி போன்ற பரிவார தெய்வங்களை காண முடியும். அம்மாள் சன்னதி முன்பும் புதிய கொடிமரம், நந்தி போன்றவை சமீபத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. உள்ளே அம்மன் ஏலவர் குழலி என்ற திருநாமத்துடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். சுகந்த குந்தலாம்பாள் என்ற பெயரும் அம்மனுக்கு உண்டு. பிரகாரத்தை சுற்றி வரும்போது பக்தர்களின் குறைகளை கேட்பது போல தனது செவிகளை சாய்த்தபடி ஒரு கற்துணியால் மூன்று வாகனத்தில் அமர்ந்தபடி செவி சாய்ந்த விநாயகர் சிற்பம் அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக வாராகி அம்மன் சன்னதி, காலபைரவர் சன்னதி உள்ளன. வாராகி அம்மனை தேய்பிறை பஞ்சமி திதியிலும் காலபைரவரை அஷ்டம திதியிலும் வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். இங்கு உயரமான மேடையில் அமர்ந்த நந்தி மாதந்தோறும் பிரதோஷ காலத்தில் நடைபெற சில சிறப்பு வழிபாடுகளை காண்பது விசேஷமானதாகும். இவ்வாலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி பௌர்ணமி நாளில் ஏடு ஏந்தியவாறு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இங்குள்ள முருகப்பெருமானை கிருத்திகை நாளில் வழிபட்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். படித்துறைக்கு செல்லும் வழியில் திருஞான சம்பந்தருக்கு தனி கோயிலும் உள்ளது. இந்த கோயில் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும்.